மஞ்சள் பூசணி பொரியல் செய்முறையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூசணிக்காய் வாங்கும்போது பூசணிக்காய் நன்றாக கனமாக இருந்தால் உள்ளே சதை பற்று உடன் இருக்கும் என்பது அர்த்தம். அதனால் பூசணிக்காய் வாங்கும்போது நன்றாக கனமாக இருக்கும் பூசணிக்காயை தேர்வு செய்யவும். காம்பு பகுதியை பார்த்து பூசணிக்காய் எவ்வளவு பழையது என்று தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் பூசணிக்கொடி வளர்ப்பின் மூலம் கிடைக்கும் பூசணிக்காயை 6 மாதங்கள் வரை வைத்து கூட சமைக்கலாம். வீடியோவில் உள்ளது போன்று பூசணிக்காயை கீற்றுகளாக வெட்டி பின்பு பூசணிக்காயின் உட்பகுதியில் உள்ள நறுகளையும் விதைகளையும் அகற்றி அதன் பிறகு வீடியோவில் உள்ளது போல வெளித்தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கவும். பொரியல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிறு துண்டுகளாக நறுக்கிய பூசணிக்காய், சிறு துண்டுகளாக நறுக்கிய 3 பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் கடுகு, தாளிப்பதற்கு தேவையான கருவேப்பிள்ளை, 3 வர மிளகாய், 5 பச்சை மிளகாய், தேவைக்கு ஏற்ப உப்பு, துருவிய அரை மூடி தேங்காய். கடாயை அடுப்பில் வைத்து நன்றாக சூடு ஏறியதும் தேவைக்கு ஏற்ப எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு பொரிந்ததும் வரமிளகாயை போட்டு வதக்கவும். பிறகு அதனுடன் வெங்காயம், பச்சை மிளகாய் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரை நன்றாக வதக்கவும். பிறகு சிறு துண்டுகளாக நறுக்கிய மஞ்சள் பூசணியை கலந்து நன்றாக 1 முதல் 2 நிமிடங்கள் வதக்கவும். சுவையான பூசணிக்காய் பொரியல் சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கண் பார்வை, தோல் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பை கட்டுப்படுத்த உதவும். நன்றாக கிளறியதும் தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி ஒரு டம்ளர் அளவு நீர் சேர்த்து வீடியோவில் உள்ளது போன்று 2-3 முறை நன்றாக கிளறி மூடி போட்டு வேகவிட வேண்டும். 8 முதல் 10 நிமிடங்கள் வேக வைக்க வேண்டும். இடையில் 2 அல்லது 3 முறை மூடியை திறந்து கிளறிவிடவும். துருவிய தேங்காயை சேர்த்து 2-3 முறை கிளறி இறக்கினால் சுவையான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் தயார். மஞ்சள் பூசணிக்காயில் விட்டமின் மற்றும் புரதங்கள் அதிக அளவில் உள்ளது. உடலுக்கு மிகவும் பயன் தரக்கூடிய பூசணிக்காய் பொரியலை நீங்களும் சமைத்து சாப்பிடலாம். நன்றி. இயற்கை வளங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனுள்ள வீடியோக்களை பார்க்கவும். மாடித்தோட்ட வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்களும் பதிவிடப்பட்டுள்ளது.